ஆக்ட்ரஸ் trisha இப்போ அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்துல ஒரு விஷயத்தை பத்தி போட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆக்ட்ரஸ் trisha கடந்த இருபது வருஷத்துக்கு மேல தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு ஆக்ட்ரஸா வலம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் கமல்ஹாசன், அஜித், மோகன்லால், சிரஞ்சீவி, டொவினோ தாமஸ் அப்படின்னு எல்லாருமே இணைஞ்சு ரொம்பவே பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில தான் இன்ஸ்டாகிராம்ல சுமார் ஏழு மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்க trisha அப்பப்ப ஏதாவது ஒரு படத்தினுடைய கிளிப்பிங்ஸ் போட்டு பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இப்போ ரீசெண்டா வெற்றி பெற்ற மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை ஓடிடியில பார்த்த trisha all art அப்படின்ற ஒரு கமெண்ட்டை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த கமெண்ட் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. மூணு கோடி பட்ஜெட்ல உருவாக்கப்பட்ட இந்த ஒரு படம் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது கோடி வசூல் செஞ்சிருக்கான். எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படின்றத நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க.